நான் சொன்னேன் இது ஏன் வரலாச்சே எப்படி வாசி பார்க்க சொன்னேன் அடிச்சதோட விட்டா பரவாயில்லையே உன் மூஞ்சிக்கு எவன்டா பொண்ணு இருப்பான்னு சொன்னாங்க அவங்களுக்கு முன்னாடி கையில அவுத்த அவுத்து அவுத்த கையில தோல்ல மாட்டினதான் எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இது இடுப்புல கட்டுறது சவரம் போட்டேன் வாங்க வாங்க உங்க எதிர்காலத்தை பத்தி சொல்றேன் வாங்க ஆண்டி அரசன் ஆனதும் அரசன் பூண்டி ஆனதும் அண்ணன் தம்பி சண்டை நிலத்தகராறு புருஷன் முண்டாட்டி பிரியறது விபத்துல செத்தது இந்த மாதிரி எத்தனையோ நல்ல விஷயங்களை சொல்லிருக்கேன் கையை காட்டுங்க நீ யாருக்குமே நல்ல விஷயங்கள சொன்னது கையை காட்டுங்க சொல்லிடுவோம் இவர் இதுக்கு முன்னால ஒரு இடத்துல பொண்ணு பார்க்க போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கணுமே நாங்க அங்க இருந்து பேசினத நீ இங்க இருந்து கேட்டுட்டு எங்ககிட்டயே திருப்பி சொன்ன நீ அடி வாங்குவ சத்தியமா சொல்றேன் இவரோட கைரேக அமைப்பு படி இவரோட ஜாதகத்துல லக்னம் மீனம் மீனத்துக்கு ஏழாம் இடம் ஆகிய கலஸ்தலஸ்தானம் கண்ணி கண்ணில ராகவும் கேதுவும் அலசியமா ஒண்ணா சேர்ந்து இருக்கு அப்படி இருக்கும்போது பொண்ணு பார்க்க போன அடியில் வாங்கிட்டு வரணும் இதுதானே எங்க ஜோசியமே சொல்லுது என்ன சொல்லுது தெரியுமா இனிமே நீ ஜோசியமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லு

பாப்ப நல்ல வாய்யோ புட்டுதான் ஐயா படகுல வரல ஒண்ணு

அவர்கிட்ட வாங்க சுவாம நீ எவங்கிட்ட வாங்கினாலும் இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டா ஹரியோம் அவன் இந்த மாட்டினா மீறுவான் அப்புறம் நம்ம கதி கோவிந்தா கோவிந்த் டேய் இந்த பொண்ணு எப்படி இந்த பொண்ணு நிச்சயமா இவருக்கு அமைஞ்சிருங்க தம்பி கூட பொண்ண பாத்து இருக்கேன் கேட்டு பாருங்க பொண்ண பாத்தால ரொம்ப அழகா இருக்கு டேய் போசி அடி வாங்குற மாதிரி வாங்க மாட்டுமே நீங்க எங்கடா வானீங்க என் உடம்புலடா ஜூஸ் பிடிச்சிட்டா டேய் உள்ள போங்க நான் இதுக்கு டேய்

ஒரு பக்கெட்டு தண்ணி வரும் சொன்னீங்களே அதை தான் அவர் ரசிக்கிறாரு என் பொண்ணு ஆத்திலையும் நீந்துவா கிணத்துலயும் நீந்துவா கடலையும் நீந்துவா தண்ணிய பார்த்தா துள்ளி துள்ளி ஓடுவா ஆனா ஒண்ணே உனக்கு தான் பயப்படுவா எதுக்கு ஒண்ணுக்கு மாப்பிள்ளையா நெளிகிறாரு அவரு அதுக்கு தாங்க நெளிகிறாரு எதுக்கு நீங்க சொன்ன அதே உனக்கு தான் புரியலையே அவரை கொஞ்சம் தனியா விட்டீங்கன்னா வெளியில போய் சிந்திச்சிட்டு வருவாரு அட என்னங்க நீங்க பொண்ண பத்தி இவ்வளவு சொல்லியும் என்ன சிந்திக்க வேண்டியிருக்கு அந்த ஒண்ணுக்கு அதெல்லாம் ஒண்ணு இல்லையா சின்ன விஷயம் ஒண்ணுக்கு சமைக்க தெரியாது அந்த ஒண்ணுக்கு தா அவ பயப்படுறா சாத்துக்கு நல்ல குரல் அவரு படுற அவஸ்தையில கொஞ்சம் விட்டீங்கன்னா இங்க கச்சேரி நடத்துவாரங்க அட இப்பவே சிந்திக்குறாரா இன்னொரு ஒரு தண்ணி சாப்பிட்டா நல்லா இல்ல எங்க இருந்து ஓடலாம் ஏன் மாப்பிள ஓடிட்டாரு அவர் ரொம்ப அடக்குங்க இது வரைக்கும் அடக்கி வச்சிருந்தாருங்க இதுக்கு மேல அடக்க முடியாம ஓடிடாருங்க அப்பா ஐயே அங்க 뭐

இதுக்கெல்லாம் பச்சை தண்ணி ஊத்தி வளர்க்கறதுனாலதான் பச்சையா இருக்கு. உன்னை இங்கேயே புதைச்சி நானும் பச்சை தண்ணி ஊத்துறேன் நீயும் பச்சை மரமா வளர்ந்துருடா நம்ம உன்னதி காஸ்தா ஓடிந்தி சரவ மங்கலம் பாடிந்தி பொல்லாம நகல நகலத்தானு சா போயிந்தி ஐயோ கோவிந்தா கிட்ட வராடி ஏனு சித்தூர் அனுவோ இந்த மாதம் எப்போ பாக்குறது யார நீ நான் மனசே இல்ல கடல் ஆம்ம கடல்ல இருந்து கரைக்கு வந்து மனச பிச்சு திண்டுட்டு மறுபடியும் கடலுக்குள்ளேயே போயிருமே கோவிந்தா விடுச்சோம் எப்போவும் எந்த நேரமும்

வாங்க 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 இது பொண்ணோட அப்பா தெலுங்காரு இது பொண்ணோட அம்மா வரும் ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க இவங்க கேரளா மலையாளத்துல மாப்பிள்ளைய கூட பையன் சொல்லலாம் இருப்பாரு ரொம்ப நல்லவருங்க அப்பா தெலுங்கு அம்மா மலையாளம் இவங்களுக்குள்ள எப்படி பேசுகிறாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் பாஷையை நான் புரிய வைப்பேன் நீங்க யாரு இவங்க பாஷை இவர் புரியணுங்கிறதுக்காக இவர்தான் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு நான் எல்லா பேசுவேன் அப்பா எங்களை காப்பாத்த இந்த வீட்டுல நீங்களாவது நானும் தமிழ் பொண்ணு இல்லை பொண்ணுக்காக மலையாளம் பேசுவான் நாங்க பேசுற எந்த பாஷையும் புரியாம அவளா ஒரு பாஷையை பேச ஆரம்பிச்சிட்டா பேசி பாருங்களேன் என் வருங்கால மனைவியே உன் பேர சம்மதம் சொல்றது தால இருந்தா கொடுங்கிட்டுவாரு மேல இந்த வீட்டுல எந்த விசேஷம் இருந்தாலும் இவங்க எல்லாம் நடக்காது அவரு இப்ப கட்டிடலாம்